அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காவிரி நடுவர் மன்றத்திற்கு தலைவர் நியமனம் செய்யாமல் காவிரி பிரச்சனை கிடப்பிலே போடப்பட்டிருந்த நேரத்திலே அந்த பிரச்சனையை முன்வைத்து தலைவர் வைகோ அவர்கள் காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து கல்லணை வரையிலே தன்னுடைய நடைபயணத்தை நடத்தினார்கள் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை நாசப்படுத்திய ஸ்டெர்லைட் நச்சு ஆலையை மூடக்கோரி தூத்துக்குடி மாவட்டத்திலே தன்னுடைய நடைபயணத்தை தலைவர் வைகோ அவர்கள் மூன்று நாட்கள் நடத்தினார்கள் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முல்லை பெரியார் அணையை பாதுகாப்பதற்காக

பனிரெண்டாம் ஆண்டு உப்பு கடல் வீசுகின்ற முழு நடைமுறைப்படுத்த கோரி தன்னுடைய மூன்று கட்ட நடைபயணத்திலே முதல் நடைபயணத்தை அங்கே தொடங்கி மதுரையிலே நிறைவு செய்தார்கள் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் மறைமலை நகர் தொடங்கி கோவலம் வரையிலே தன்னுடைய இரண்டாவது கட்ட நடைபயணம் மூன்றாவது கட்ட நடைபயணத்தை பொள்ளாச்சியிலே தொடங்கி ஈரோட்டிலே நிறைவு செய்தார்கள் அதற்கு பிறகு பத்தாவது நடைபயணமாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி தேனி மாவட்டத்தை அழிக்க வருகின்ற நீட்டினோ திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தன்னுடைய பத்தாவது நடைபயணத்தை பதினெட்டு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி மதுரை பழங்கால தொடங்கி கம்பம் வரையிலே இந்த நடைபயணத்தை பத்தாவது நடைபயணத்தை தலைவர் வைப்போ அவர்கள் தொடங்கிய நேரத்தில் பூவேந்தர் சின்னங்களை பொறிக்கப்பட்ட அந்த தமிழர் கொற்ற அன்றைய எதிர்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவருமான அருவீர் தளபதி அவர்கள் தொடங்கி வைக்க மேடையிலே வீட்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துரைக்க அந்த பயணத்தை நடத்தினார்கள் பதினோராவது நடைபயணமாக இன்றைக்கு காவிரி ஆற்றங்கரையிலே நம்முடைய தலைவர் வைப்பவர்கள் சமத்துவ நடைபயணத்தை அறிவித்து முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திராவிட மாடல் அரசு நாயகர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் சாதி சமய நல்லிணக்கம் தலைக்க வேண்டும் இந்துத்துவ சனாதன சக்திகளுக்கு திராவிட இயக்க மண்ணில் இடம் கிடையாது எதிர்கால தலைமுறையை மீட்க வேண்டிய பெரும் கிடமை நம் தோல் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் நல்லாட்சி மலருவதற்கு தொடருவதற்கு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தேர்தல் தலைவர் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் வைப்பு தொடங்குகிறார்கள் நாட்கள் நடைபயணம் தொண்டரணி மாணவரணி இளைஞரணியை சேர்ந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் ஏறத்தாழ தொள்ளாயிரம் பேர் தலைவருக்கு பின்னாலே அணிவகுத்து சீருடையோடு அணிவகுத்து செல்ல இருக்கிறார்கள் உரிய திட்டமிடலோடு இந்த நடைபயணம் வருகிற தோழர்கள் இந்த நடைபயண தோழர்கள் இந்த நடைபயண தொடக்க விழாவை வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டும் என்று கழகத்தின் சார்பில் வேண்டுகோள் வைக்கின்றோம் மீண்டும் அழைக்கின்ற இந்த பேனருக்கு கீழே இருக்கக்கூடிய தோழர்கள் உள்ளே வந்து அவர் கேட்டுக்கொள்கிறோம் மறுவலுக்கு திமுக தோழர்கள் வெளியும் முதன்மைச் செயலாளர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துறை வைக்கும் எம் பி அவர்கள் சீனாவை உருவாக்குவதற்கு ஆறாயிரம் கிலோமீட்டர் நடந்தான் என்கிற வரலாற்றை இந்திய உபகண்டத்திலே ஆறாயிரம்

रात को आएगा ठीक है आजा आजा मैं बाद में कॉल करूँगा